வணக்கம் நண்பா. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இவி மார்க்கெட் அப்படின்னு சொன்னோம்னாவே நிறைய கம்பெனிகள் இருந்தாலும் டாடா கம்பெனி அதில் பிரதானமான கம்பெனியாக இருக்குது. ஏன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான இவிலிருந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் வாங்குற அளவுக்கு இவி கார்களை இந்த இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் வச்சிருக்கிறது டாடா கம்பெனி மட்டும்தான். ஸோ இப்போ டாடா கம்பெனிக்கு ஒரு பெரிய காம்படிஷன் வரப்போகுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? எஸ், உண்மைதான் நண்பா. இந்தியாவில் அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெஸ்ட் செல்லிங் மொபைல் பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Xiaomi தான். அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா மொபைல்ஸை வந்து இங்கே சேல் பண்ணி தள்ளிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த பிராண்டுக்கு இந்தியாவில் மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. ஸோ இந்த கம்பெனி ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைனா மார்க்கெட்டில் கார்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு மக்கள் மத்தியில் நல்லா வரவேற்பு கிடச்சிருந்துச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எஸ்யூ செவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செடான் கார் இருக்குது. அந்த காரை இந்தியன் மார்க்கெட்டில் ஷோகேஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியன் மார்க்கெட்டில் இதுக்கான ரீச் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு Xiaomi எதிர்பார்க்குறாங்க. பட் Xiaomiயோட தாரக மந்திரம் என்னன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் எல்லாரும் வாங்கக்கூடிய பொருளை விற்கிறது தான் Xiaomi எப்பவுமே பிளான் பண்ணுவாங்க. ஸோ எஸ்யூ செவன் அப்படிங்கிற காரோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி லேக்ஸ் வரைக்கும் இதோட பிரைஸ் வரலாம் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இந்த காரோட டிசைன், அதுக்கப்புறம் இதில் இருக்க ப்ரீமியமான ஃபியூச்சர்ஸ், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை பார்க்கும்போது கண்டிப்பாக இது காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் இந்தியன் மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி கம்மியான பட்ஜெட்டில் டென் லேக்ஸ் பிலோக்குள்ள கண்டிப்பாக Xiaomi கொண்டு வருவாங்க. ஸோ அது வழியாக இவி மார்க்கெட்டில் காம்படிட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். ஏன்னா சைனாவிலிருந்து கம்ப்ளீட்டாக ஒரு கம்பெனி இவி பேஸ்டாக வரும்போது, அதுவும் Xiaomi மாதிரியான ஒரு கம்பெனி வரும்போது மக்கள் மத்தியில் இன்னுமே ட்ரஸ்ட் லெவல் வந்து அதிகமாகும் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். ஏன்னா மற்ற சைனா கம்பெனிகள் இந்தியன் மார்க்கெட்டில் நிறையவே அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அப்ரோச் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சக்ஸஸ் பார்க்காம வெளியே போயிருக்கிறாங்க. நிறைய கம்பெனிஸ் இருக்குது. ஆனால் Xiaomi company mobile market பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சக்ஸஸ் ரேஷியோவில் வந்து இருக்காங்க. நிறைய மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு பிராண்டாக இருக்காங்க. ஸோ இந்த பிராண்ட் வேல்யூ கண்டிப்பாக Xiaomiக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த மாதிரி மார்க்கெட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, எப்படி கார்களை கொண்டு வராங்க அப்படிங்கிறது. ஆல்ரெடி பிஒய்டி வந்து வந்திருக்கு நம்ம மார்க்கெட்டுக்கு. அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ Xiaomi இந்தியாவில் வர்றாங்க அப்படின்னு சொல்லும் போதே அதோட எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி செய்கிறாங்களா இல்லை எல்லாமே கம்ப்ளீட்டாக லக்ஸுரி ப்ரீமியம் அப்படின்னு போகிறாங்களாங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே நண்பா, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எப்போ சொல்கிற மாதிரி தான் மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.